மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் டெல்லியில் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையும் உடனடியாக செப்பிடப்படுவதற்காக அறிவுறுத்தியிருக்கின்றோம். ஆகவே இந்த துறையின் மூலமாக மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து சாலைகளையும் உடனடியாக செப்பிட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றோம். வருகின்ற ஜனவரி மாதம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 4 வழி சாலைக்கான புதிய சாலைக்கான அடிக்கல் நாட்டு விழா மரியாதைக்குரிய இத்துறையினுடைய அமைச்சர் நிதின் கட்கரி அவருடைய தலைமையில் நடைபெற இருக்கின்றது. 2003ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்த சாலை பணி நிலம் கூட கையகப்படுத்தாமல் ஏறக்குறைய 12 ஆண்டுகள் கிடப்பில் போட்டப்பட்டிருந்த இந்த பணி இப்போது நிலம் கையகப்படுத்தப்பட்டு அந்த பணிகள் துவக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது. 1000 கோடி ரூபாய்க்கும் மேலான இந்த திட்டம் ஜனவரி மாதம் அடிக்கல் நாட்டு விழாவோடு துவக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று மார்த்தாண்டம் மற்றும் பார்வதிபுரம் இந்த 2 பகுதியில் மேம்பாலங்கள் அமைக்கக்கூடிய பணியும் அப்போது துவக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ், இந்த லைட் ஹவுஸில் வந்து இப்போ பல இடங்களில் நாம் வந்து மியூசியம் வச்சிருக்கிறோம். 2 மாதங்களுக்கு முன்னால் கண்ணனூர் லைட் ஹவுஸ் பகுதியில் வந்து மியூசியம் ஆரம்பித்தோம். இப்போ அதே போல் சென்னையில் நமக்கு இருக்குது. இதே போல் மகாபலிபுரம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் முட்டம் மிக பழமையான ஒரு லைட் ஹவுஸ், அந்த பகுதியிலையும் இதே போல் ஒரு மியூசியம் ஆரம்பிக்கிறதுக்கு நாம் வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். அதற்கான பணிகளும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக முடியும் அப்படின்னு நாம் நம்புகிறோம்.
தமிழ்நாட்டில் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது jallikattu. இந்த jallikattu விஷயமாக கடந்த 1.5 ஆண்டுகளாக நாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தற்போது அந்த துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய பிரகாஷ் ஜவடேகர் அவரிடம் தொடர்ந்து நாம் வலியுறுத்தியதன் அடிப்படையில் நிச்சயமாக வருகின்ற ஆண்டில் jallikattu நடத்தக்கூடிய அளவுக்கு ஏற்பாடுகள் செய்து தர முடியும் என்கின்ற நம்பிக்கை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே வருகின்ற ஆண்டில் jallikattu நடத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றும் ஜல்லிக்கட்டுக்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஜசேகர் அவர்கள், வாங்க ஒரு சேர் எடுத்து கொடுங்க, ஒரு சேர் எடுத்து ராஜசேகர் அவர்கள் அவருடைய குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று அமைச்சரை சந்தித்தோம். அமைச்சர் அவர்களும் மகிழ்ச்சியோடு இதனை வருகின்ற ஆண்டில் நடத்தக்கூடிய அளவுக்கு உறுதி அளித்திருக்கின்றார்கள்.
வருகிற ஆண்டுன்னா அடுத்த மாசமா சார்? இல்லை,
பாப்போம், பெரும்பாலும் நமக்கு நாம கேட்டுக்கிறது வந்து பொங்கலில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நாம கேட்டுக்கிறோம்.
ஒரு மாதம் தானே இருக்கு.
கட்டாயம்
ஒரு மாதம் தானே இருக்கு.
ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போவே நாம் வந்து பாராளுமன்றம் சரியாக நடந்திருக்கும் என்று, ராஜ்யசபா ஒழுங்காக நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அது சரியாக முடிஞ்சிருக்க முடியும்.
இது ஆர்டினன்ஸ் ஏதாவது கொண்டு வரீங்க?
இப்போ இதை அவசர சட்டமாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ அவசர சட்டம் கொண்டு வரதுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது.
ஜெயலலிதா கேட்டிருக்காங்க.
பார்லிமெண்ட் இல்லாட்டி பண்ண முடியும் தானே?
அப்போ எந்தெந்த வகையிலாம் உண்டோ அது அத்தனை வகைகளும் முயற்சி எடுக்கிறதுக்கு நாம் வந்து வலியுறுத்தி இருக்கிறோம்.
இப்போ இந்த பொங்கலுக்கு jallikattu தமிழ்நாட்டில் நடக்கும்.
அவங்களும் அது கட்டாயமாக செய்கிறோம். எனக்கு நம்பிக்கை நடப்பதற்கான வாய்ப்புகள் 100க்கு 100 உண்டு என்று நான் நம்புகிறேன்.
அண்ணே ஒரு நிமிஷம் சார். இன்னைக்கு முதல்வர் வந்து எழுதியிருக்காரு சார். முதல்வர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆர்டினன்ஸ் மாதிரி ஆர்டினன்ஸை நீங்கள் வந்து இது பண்ணலாம் இல்லைங்களா?
அதாவது எந்த வழிமுறை என்று சொல்வது எனக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் jallikattu நடத்தக்கூடிய வகையில் அரசாங்கம் ஏற்பாடு செய்து தரணும். அது பாராளுமன்றத்தின் மூலமாக நடந்திருக்கணும். அது வந்து இல்லாமல் போயிருக்குது. காரணம் தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட
இல்லை, இப்போ நம்ம முன்னால் இருக்கிற சாய்ஸ் வந்து ஆர்டினன்ஸ் தான் சார். உங்களுக்கு வந்து இந்த பொங்கலுக்குள்ளே நீங்கள் jallikattu பண்ணணும்னா
நான் வந்து அதை உறுதியாட்டு நான் வந்து சொல்றதுக்கு விரும்பல. காரணம் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த முறை அந்த முறை நான் சொல்றதுக்கு தயாராக இல்லை.
அதான்.
நமக்கு நடத்துவதற்கு அனுமதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை 100க்கு 100 இருக்கு.
ஆனால் உறுதி கிடையாது, நம்பிக்கை தான்.
என்னங்க நம்பிக்கை தானே, உறுதியான நம்பிக்கை என்று சொல்றேன்ல.
அது நம்பிக்கையாக சொல்றீங்களா உறுதியா?
இப்போ சார் இன்னொன்று, நாடாளுமன்றம் நடக்காதனால கொண்டு வர முடியலன்னு சொல்றாங்க. வரைவு மசோதாவுக்கு இன்னும் கேபினட் ஒப்புதல் வச்சு தாக்கலே பண்ணாத சூழ்நிலை எப்படி பார்லிமெண்ட்டுக்கு முறை பண்ண முடியும்?
எப்படிங்க
இன்னும் வரைவு மசோதாவுக்கு
வரவு மசோதாவே
இது?
அமைச்சரவையில ஒப்புதலே வரல, அப்புறம் எப்படி நாடாளுமன்றத்துக்கு வரும்?
தயாராகலையே.
இங்கே கால அவகாசம் இருந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அதை பண்ணியிருக்க முடியும். இப்போ வந்து நாம் நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபா போயிருக்கக்கூடிய போக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால்
இல்லை சார், இவர் கேட்கறது என்னன்னா,
இல்லை சார், நீங்க கேபினெட்டுக்கே வராம எப்படி பார்லிமெண்ட்டுக்கு
புரியுது, எனக்கு புரியுது.
ஆமாம், ஒரு டிராஃப்ட் இது பில் வைக்காம அதை வந்து அப்ரூவ் பண்ணாமல் நீங்கள் எப்படி பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து
வருங்க?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் இதில் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் இது வந்து நிச்சயமாக நமக்கு நடக்கும். நாம் அதில் உள்ள வழிமுறைகளுக்கெல்லாம் இப்போ போக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, அப்போ இந்த பொங்கலுக்குள்ளே நடக்குன்ற மாதிரி போட்டு.
நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ இந்த jallikattu,
அப்புறம் சார் எனக்கு இன்னொரு தெளிவு வேறு ஒரு நிமிஷம் சார். இந்த டோல்கேட் இருக்கு இல்லைங்களா, சுங்கச்சாவடி இல்லை, அதோடைய ஒரு பின்னணி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆமாம்,
எந்த லெவலில் அது டிசைட் ஆச்சு? ஏன்னா வந்து நிறைய முகநூல்கள் எல்லாம் வந்து தான் ஒரு கடிதம் எழுதியதாகவும் அதில் வந்து அந்த மாதிரி சில கிளைம்ஸ் எல்லாம் இருக்கு.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இல்லை வேண்டாம், இது போதும்.
அதான் அது அப்படியே சொல்லிடுங்க சார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது, எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து பிரதமர் அவர்களுக்கு நன்றாக தெரியும், நிதின் கட்கரி அவர்களுக்கு நன்றாக தெரியும். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நாம் வந்து நிதின் கட்கரி அவர்கள்ட்ட உடனடியாகவே சொன்னோம். உடனடியாகவே இது அறிவிக்கப்பட்டிருக்கு. பிரதமருடைய ஒப்புதலோடு கூட இது அறிவிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இது ஆரிஜினா தானேங்களா சார்?
இதில் நிச்சயமா நீங்கள் ஒரு கடிதம் வந்த உடனே எல்லாம் நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அரசாங்கம் முடிவெடுக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உண்டு. எல்லாரும் உரிமை கொண்டாட்டால தப்பு கிடையாது.
ம்
நான் சொல்லி தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம், அதாவது நீங்கள் வந்து யாரோ ஒரு தனிநபர் ஒருத்தர் சொல்கிறீங்க, ஒரு தனிநபர் அரசியல் இல்லாத ஒருத்தர் முகநூலில் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் அதை பற்றி கவலைப்படல.
ஆமாம்.
எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு, சொல்லிவிட்டோம், தப்பு கிடையாது.
இந்த வெள்ள பாதிப்பு வந்து இந்த வெள்ள பாதிப்புக்கு இன்டர் ரிலீஃப் வேணும்னு தொடர்ச்சியாக கடிதம் எழுதிட்டே இருக்காங்க.
ஆனால் முறை வந்து இப்படி தான் நடந்தது.
மத்திய அரசு 2000 கோடி மட்டும்தான் ஒதுக்கியிருக்காங்க. ஃபர்தரா எப்போ இன்டரிம் ரிலீஃப் வந்து ஒதுக்க போறாங்க?
சிஎம்
சார்
Sir
25,000 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. Around 25,000 crore CM
என்னங்க
25,000 அண்ட் சென்ட்ரல் டீம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ண போறாங்களா?
கேட்டிருக்காங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் போகவே இல்லை
இப்போ வந்து மறு ஆய்வு நடத்துறதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. மறு ஆய்வு நடத்தப்பட்டு அறிக்கை கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வரட்டும், அதுக்கு பின்னாடி நிச்சயமாக செய்வாங்க.
இந்த டீம்.
இந்த அளவுக்கு உடனடியாக இதுக்கு முன்னாடி எந்த இதுக்கும் கொடுத்தது கிடையாது, அது கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் நாம் வந்து சந்தோஷப்பட வேண்டும். இன்னும் அதிகப்படியான உதவிகள் வேணும்னு நாம கேட்குறோம்.
சார், இந்த மக்கள் நல கூட்டு இயக்கத்துல விஜயகாந்தையும் வந்து பண்ண சொல்லி இப்ப அழைப்பு விடுத்திருக்காங்க. அதை பத்தி
நான் இப்போ இதோட முடிச்சுக்கிட்டேன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும்
ஒரே ஒரு கொஸ்டின் லாஸ்ட்.
இந்த கொஸ்டின் சார், இப்போ விஜயகாந்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. ஸோ தமிழகத்துல ஒரு மூன்றாவது அணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
சந்திச்சிருக்கிறாங்க.
அது எந்த அளவுக்கு பாதகமா இருக்கும் உங்களுக்கு?
ஏன்னா அவர் பிஜேபி கூட்டணியில் இருந்ததுனால இந்த கேள்வி வருது.
இன்னைக்கு போய் வைகோ எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க.
விஜயகாந்த். வைகோ போய் பார்த்திருக்காங்க.
எல்லா கட்சியை சேர்ந்தவர்களையும் எல்லோரும் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு.
இல்ல, மூன்றாவது அணி வாய்ப்பு வந்து தமிழகத்துல இருக்கான்னு கேக்குறாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இது வரைக்கும் அவங்க இருக்கிறாங்க, தேமுதிக இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய கேப்டன் அவர்களே சென்ற வாரம் நாம் போய் பார்த்தோம். மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு. காரணம், எடுத்தெடுப்பிலே வந்து உடனடியாக கூட்டணியெல்லாம் பேச வேண்டிய நேரம் இல்லை. ஏன்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டக்கூடிய மக்கள் அந்த சூழ்நிலைகள்லாம் மனதில் வச்சுட்டு நாம் உடனடியாக கூட்டணி பேச வேண்டாம் அப்படின்னு தான் மரியாதை நிமித்தமாக போய் பார்த்தோம். ஏன்னா அடுத்ததாக அடுத்த கட்டத்துக்கு என்ன பேசணுமோ அது நாம் முறைப்படி நாம் பேசணும்.
சார், இந்த மக்கள் நல கூட்டு இயக்கம் பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியான மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஒரு முக்கியமான கட்சிகள்லாம் அந்த கூட்டணியில இருக்காங்களே, மதிமுக இருக்காங்க, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. இது தாக்கத்தை ஏற்படுத்தாது நீங்க
உங்களை என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், இப்போ விஜயகாந்த் உங்க கூட இருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் திருப்பி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு என்ன சார் அவசியம் வந்து?
எப்படிங்க
உங்க கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்றீங்க நீங்க, விஜயகாந்த் எங்க கூட இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஒரு கூட்டணி முழுமை பெற்று வர்றது வரைக்கும் எல்லாமே எல்லாரும் பேசிட்டு தான் இருப்பாங்க,
இல்ல, உங்க போன இது எலெக்ஷன்லயே லோக்சபா எலெக்ஷன்ல இருந்தாங்களா சார்? அது கண்டினியூ தானே இருக்காங்க.
இருந்தாங்க.
இப்போ திருப்பி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு என்ன அவசியம் இருந்தது?
அது எப்பவுமே வந்து எந்த கூட்டணியாக இருந்தாலும் தான். இப்போ நீங்கள் பழைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி எடுத்துக்கிடுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி எடுத்துக்கிடுங்க, அவங்க எல்லாம் இப்போ எப்படி எப்படி இருக்கிறாங்க, ஏன் திருப்பி வந்து அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க? அதே தான் பாரதிய ஜனதா கட்சி.
அன்புமணி ராமதாஸ் பத்தின நிலைப்பாடு வந்து என்ன சார்? அவர் உறுதியா சொல்லிட்டாரு, என்னை முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டு எந்த கூட்டணி வருகிறதோ அதை ஏற்று வரலாம் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லிட்டாரு. அண்மையில ஒரு தனியார் பத்திரிகை அளித்த பேட்டியில அவர் உறுதியா சொல்லியிருக்காரு.
ஒரு அரசியல் கட்சி என்கின்ற முறையில் அவர்களுக்கு அந்த உரிமை இருக்குது, அதை கேட்கறதுக்கு உரிமை இருக்குது.
இப்ப பாமக கூட்டணியில இல்லை அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்த முடியுமா? இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்துல இல்லை அப்படின்றத.
எப்படி அது அவங்க தான் தெளிவுபடுத்தணும்.
சார், இப்போ ரீசெண்டா உங்களோட தேசிய தலைவர் தலைமையில தமிழகத்தோட முக்கிய தலைவர்கள்லாம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அதுல வெளிவந்த தகவல் என்னன்னா, உங்க தலைமையில ஒரு ரோட் மேப்பை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ரோட் மேப் எப்ப கொடுக்க போறீங்க? அதுல இந்த கூட்டணி தொடர்பான ஏதேனும் இருக்கு?
அதில் பேசப்பட்ட விஷயங்கள் நீ இப்போ சொன்ன விஷயங்களே சரியில்லை.
ஏன்னா உங்க தலைவர் தான் இலங்கணேசனும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனும் இங்க வெளிவந்த இவங்க சொன்னது.